மதுரை உசிலம்பட்டி உசிலம்பட்டி நகராட்சி நவீன எரிவாயு தகன மேடை அருகே குப்பை கிடங்கில் திடீரென தீ விபத்து. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பேரையூர் ரோட்டில் அமைந்துள்ள நகராட்சி நவீன எரிவாயு தகன மேடை, இதன் அருகே நகராட்சி பகுதிகளில் இருபத்தி நான்காம் வார்டு பகுதிகளிலும் சேகரிக்கப்படும் குப்பைகளை இங்கு கொட்டிவிட்டு செல்கின்றனர். இந்த குப்பைகள் மலைபோல் தேங்கி நின்ற நிலையில் இன்று எதிர்பாராத விதமாக தீ விபத்து ஏற்பட்டு அந்த தீ மளமளவென எரிந்து அப்பகுதியில் புகை மண்டலமாக காட்சியளித்தது. இதனை அறிந்த உசிலம்பட்டி தீயணைப்புத்துறை வீரர்கள் விரைந்து சென்று தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். பலமுறை பொதுமக்கள் இங்கு குப்பைகளை கொட்டுவதால் பல்வேறு தொற்று நோய் ஏற்படுவதாகவும் இங்கு குப்பைகளை கொட்ட வேண்டாம் என நகராட்சி அதிகாரிகளுக்கு பலமுறை மனு கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாததே இந்த விபத்துக்கு காரணம் என பொதுமக்கள் தெரிவித்தனர். மேலும் நகராட்சி எரிவாயு தகன மேடை அருகே குப்பையிலிருந்து இயற்கை உரம் தயாரிக்கும் மையம் அமைக்கப்பட்டு இதுவரை அந்த பணி நடைபெறாததால் குப்பை மலைபோல் தேங்கி இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. நகராட்சி தகன மேடை அருகே பெட்ரோல் பங்க் இருப்பதால் தீயணைப்புத்துறை வீரர்களின் சாமர்த்தியத்தால் பெரும் விபத்து தடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
ஒரு வண்டி வந்துருக்கு பிடிச்சி கல்லூத்துல இருந்து கல்லூத்தா வந்துருச்சா டிராக்டர்?
அப்புறம் உள்ள தெருவில் அதனால போக சரியில்லை. மெயின் மெயின் தெருவில் ஃபுல்லாக லைட் போட்டுருங்க. ஃபுல்லாக நீங்கள் முத முறை போகிறதுனால ஃபுல்லாக கூட ஃபிட்டிங் இருந்தால் வாங்கி கட்டி விட்டுருக்காங்க.
எத்தனைக்கு ஆகுதுப்பா?